ராமராமா. ஸ்ரீ குருப்யோ நமஹ. பாரத மாத்ரே நமஹ. இன்றைய தினம் ஆகஸ்ட் பதினஞ்சு ஆடி மாதம் முப்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை சுக்கிரவாசரம், தேய்பிறை சப்தமி திதி, இரவு வரை சப்தமி திதி, அஸ்வினி நட்சத்திரம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி, கண்ட யோகம், பத்ராகரணம். பாரத தேசத்துக்கு சுதந்திரம் கிடைத்ததான தினம் இன்னைக்கு சுதந்திர தினம் அப்படின்னு எல்லாரும் கொண்டாடுறோம். ஸ்வதந்திர தினம் அப்படின்னு சொல்லணும். நம் எல்லாருக்கும் சுவாதந்திரியம் கிடைத்ததான நாள், நமது தேசத்துக்கே சுவாதந்திரியம் கிடைத்த தினம். அதனாலதான் இதுக்கு ஸ்வதந்திர தினம் அப்படின்னு பெயரு. கொண்டாட வேண்டும். ஒவ்வொரு பாரத தேச பிரஜைக்கும் இந்த கடமை உண்டு. அனைவரும் நமது தேசம் எப்போதும் சுபிக்ஷமாக பாதுகாப்போடும் செழிப்போடும் இருக்க வேண்டும் அப்படின்னு பகவத் சந்நிதியில பிரார்த்தனை செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, யமகண்டம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை.